எண்பத்து எட்டு தொண்ணூறாம் ஆண்டு கால பகுதியில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் சட்டவிரோதமாக கடத்தப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட அல்லது காணாமல் ஆக்கப்பட்ட பட்டலந்த சித்திரவதை முகாம் குறித்து சமூகத்தில் தற்போது அதிகம் பேசப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அல் ஜசீரா தொலைக்காட்சிக்கு வழங்கிய நேர்காணலை அடுத்தே இந்த விடயம் மீண்டும் பேசுபொருளாக மாறியது. பட்டலந்த வதை முகாம் குறித்து ஜனாதிபதியின் ஆணைக்குழுவால் தயாரிக்கப்பட்ட அறிக்கை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதுடன் அது குறித்த விவாதம் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி நடைபெறவுள்ளது. நாசகார செயல்பாடுகளை கட்டுப்படுத்தல் என்ற போர்வையில் இழைக்கப்பட்ட ஏராளமான குற்றங்களை இந்த அறிக்கை வெளிக்கொணர்ந்துள்ளது.
களனியில் உள்ள அரசு வங்கியொன்றில் எழுது விளைஞராக பணியாற்றியவரே வாசல ஜெயசேகர. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினாறாம் திகதி அந்த வங்கிக்குள் நுழைந்த ஆயுத குழு ஒன்று பாதுகாப்பு பெட்டகத்தில் வைக்கப்பட்டிருந்த சுமார் இரண்டு லட்சம் ரூபாய் பணத்தை கொள்ளையிட்டது. இந்த கொள்ளை சம்பவத்துடன் தொடர்பு பட்டுள்ளார் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் திகதி ஒன்பது வருட சேவை அனுபவத்தை பெற்றிருந்த ஜெயசேகர கைது செய்யப்பட்டிருந்தார். பேலியகொட போலீஸ் நிலையத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டிருந்த வாசல ஜெயசேகர அப்போதைய உதவி போலீஸ் அத்தியட்சகர் டக்ளஸ் பீரிஸுக்கு முன்பாக முன்னிலைப்படுத்தப்பட்டார். பட்டலாந்த ஆணைக்குழுவில் அளித்த வாக்குமூலத்துக்கு அமைய அந்த கொள்ளை சம்பவத்துக்கும் தனக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என டக்ளஸ் பீரிஸிடம் வாசல ஜெயசேகர கூறியிருந்தார். ஜெயசேகரவின் வாக்குமூலத்துக்கு அமைய குறித்த சந்தர்ப்பத்தில் டக்ளஸ் பீரிஸ் அவரை தாக்கியுள்ளார். அதன் பின்னர் போலீஸ் நிலையத்தின் மேல் மாடிக்கு அழைத்துச் செல்லப்பட்டு நிர்வாணமாக்கப்பட்டு போலீஸ் அதிகாரிகள் குழுவால் தான் தாக்கப்பட்டதாக அவர் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இதன்போது அவரது கண்களில் மிளகாய் பொடி தூவப்பட்டுள்ளதுடன் அவரது விரல்களில் குண்டூசிகள் ஏற்றப்பட்டிருந்தன. மூன்று நாட்களாக போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த வாசல ஜெயசேகர அதன் பின்னர் பட்டலாந்த வதை முகாமுக்கு அழைத்துச் செல்லப்பட்டமை தெரிய வந்துள்ளது. அங்கு அழைத்துச் செல்லப்பட்ட சந்தர்ப்பத்தில் வீடொன்றில் மேலும் சிலர் நிர்வாணப்படுத்தப்பட்டு வேதனையால் துடி துடித்துக் கொண்டிருந்ததாக அவரது வாக்குமூலத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வீட்டுக்கு அழைத்துச் செல்லப்பட்ட ஜெயசேகர மீண்டும் நிர்வாணப்படுத்தப்பட்டுள்ளார். மக்கள் தாக்கப்பட்டு வலியால் துடித்த அலறல் சத்தம் அறையில் அடைக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் தனக்கு கேட்டதாக அவர் சாட்சியம் வழங்கியுள்ளார். சில தினங்களுக்கு பின்னர் அந்த வீட்டிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்ட வாசல ஜெயசேகர மீண்டும் வாகனம் ஒன்றில் ஏற்றப்பட்டு பேலியகொட போலீஸ் நிலையத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். அதன் பின்னர் அவர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். தாக்கப்பட்டமையால் தனக்கு சிறுநீருடன் ரத்தம் வெளியேறியதாக அந்த சந்தர்ப்பத்தில் அவர் நீதவானிடம் கூறியுள்ளார். சந்தேக நபரை வைத்திய அதிகாரியிடம் காண்பிக்குமாறும் சட்ட வைத்திய அதிகாரியிடம் முன்னிலைப்படுத்துமாறும் இதன்போது நீதிமன்றம் உத்தரவிட்டதுடன் சந்தேக நபருக்கு எதிராக சாட்சியங்கள் இல்லாமையால் அவரை விடுதலை செய்யுமாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஓராம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் திகதி போலீசார் நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்தனர்.
அதுவரை காலமும் சந்தேக நபர் சார்பில் சட்டத்தரணி ஒருவர் முன்னிலையாகவில்லை என்பதுடன் ஜூன் மாதம் மூன்றாம் திகதி சட்டத்தரணி அனில் குணவர்தன சந்தேக நபர் சார்பில் முன்னிலையாகியுள்ளார். சட்டத்தரணி அனில் குணவர்தனவை சென்று சந்திக்குமாறு அப்போதைய போலீஸ் சார்ஜென்ட் உபாலி ஜெயசேகர என்பவர் வாசல ஜெயசேகரவின் தந்தைக்கு கூறியுள்ளமை அதன் பின்னர் வெளிக்கொணரப்பட்டுள்ளது. சிறையிலிருந்து விடுதலை பெறுவதற்கு விருப்பமாயின் களனி வராகுட வீதியில் தங்கியுள்ள சட்டத்தரணியை சந்திக்குமாறு போலீஸ் சார்ஜென்ட் அறிவித்துள்ளார். வாசல ஜெயசேகரவை விடுவித்து தருவதாக வாக்குறுதி அளித்த சட்டத்தரணி அவரின் தந்தையிடம் ஐம்பதாயிரம் ரூபாவை கோரியுள்ளார். இந்த நிதியுதவி போலீஸ் அத்தியட்சகர் டக்ளஸ் பீரிஸுக்கு வழங்குவதற்காகவே கோரப்பட்டதாக குறித்த சட்டத்தரணி வாசலவின் தந்தையிடம் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கைகளின் பின்னரே வாசல ஜெயசேகர விடுவிக்கப்பட்டிருந்தார். இதற்கு முன்னர் சிட்னி என்று அழைக்கப்படும் ஏர்ல் சுகி பெரேரா கடத்தப்பட்டு இதே பாணியில் பணம் பெறுவதற்கு முயற்சிக்கப்பட்டிருந்தது. இந்த கடத்தல் மற்றும் பணம் வழங்குமாறு கோரப்பட்ட சம்பவங்கள் இடம்பெறுவதற்கு முன்னதாகவே மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் ரோஹன விஜயவீர கொலை செய்யப்பட்டிருந்தமையும் கவனத்திற்கொள்ள வேண்டிய விடயமாகும். இந்த விசாரணை உரிய முறையில் முன்னெடுக்கப்பட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் அல்லவா? இதனையே நாம் மீண்டும் வினவுகின்றோம். இது போன்ற மிலேச்சத்தனமான நிலைமை மீண்டும் நிகழாமல் தடுப்பதற்கு தகுந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் அல்லவா?